சென்னை அபிராமபுரம் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற செயற்பொறியாளர் தங்கவேலு இல்லத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் முரளி நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். முரளி, சோதனையின் விவரங்கள் குறித்து விரிவாக சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். சென்னையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இரண்டாவது நாளாக சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் குறிப்பாக சென்னை அபிராமபுரத்தில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற செயற்பொறியாளர் தங்கவேல் இல்லத்தில் இரண்டாவது நாளாக இந்த சோதனையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. அதற்காக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய கட்டுப்பாட்டு அறையை திறந்திருக்கிறார்கள். அதாவது வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக முக்கிய தமிழகத்தினுடைய முக்கிய அமைச்சர்கள், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டுமான நிறுவனர்கள், பைனான்சியர்கள் என அனைவர்கள் மூலமாக இந்த பட்டுவாடா செய்வதற்கு பணத்தை ஏற்பாடு செய்வதாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் நேற்று தமிழகம் முழுவதும் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த திடீர் சோதனையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடைய தொகுதிக்குட்பட்ட பைனான்சியர்கள், அதே போன்று கட்டுமான நிறுவன உரிமையாளர்கள் ஆகியோரிடம் பணப்பட்டுவாடா பணத்தை பதுக்கி வைத்திருப்பதாக இந்த தகவலின் அடிப்படையிலே இரண்டாவது நாளாக சென்னை உட்பட பல்வேறு இடங்களில் இந்த வருமான
விரிவான தகவலுக்கு நன்றி முரளி.